தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 12/3/2023 ஞாயிற்றுக்கிழமை. சுவாதி நட்சத்திரம் காலை 6:18 வரை, பிறகு விசாகம் நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, முன்னோர்கள் சொல்லிய ஒரு முத்தான கருத்து. பாசம் கொண்டால் பிரிவு இல்லை, கோபம் கொண்டால் உறவு இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். நம்ம ஒருத்தரோட பாசமாக பழகணும் அப்படின்னா பிரிவு கிடையாது. கோபத்தோட பழகணும் அப்படின்னா உறவு இல்லாமல் போயிடும். ஆனால் இன்றைக்கெல்லாம் உறவு எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு கல்யாணமாகட்டும் இதாகட்டும் எல்லாமே வாழ்த்து செய்திகள் சொல்வதெல்லாம் கருவி மூலமாகவே நம்ம சொல்கிறோம். வாட்ஸ்அப் மூலமாக நம்ம சொல்லிடுறோம். நேரடியாக பார்த்து அதனுடைய நம்ம உறவு கொண்டால் தான் நமக்கு வாழ்க்கையில் மன மகிழ்ச்சி ஏற்படும். ஆகையினாலே தான் பாசம் கொண்டால் பிரிவு இல்லை என்று சொன்னார்கள். பேராசை கொண்டால் நிம்மதியே இருக்காதான், நிம்மதி இல்லை. விழிகள் இல்லை என்றால் பார்வை இல்லை, வலிகள் இல்லை என்றால் வாழ்க்கை இல்லைங்கிறார். ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு அவமானங்களை சந்திச்சிருக்கலாம், அல்லது அவர்களுக்கு நிறைவேறாத ஆசைகள் இருக்கலாம், அவருடைய கருத்துக்களுக்கு முரண்பாடாக மற்றவர்கள் நடந்திருக்கலாம். அதை மீறி அவர்கள் எதிர்நீச்சல் போட்டு முன்னேறிப்பாங்க. மிகப்பெரிய அறிஞர் பெருமக்களுடைய வாழ்க்கையை பாருங்க, எதிர்நீச்சல் போட்டு எப்படி வந்தோம்னு. சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய ஒருத்தர் மிகப்பெரிய நிலைக்கு வந்தார்னா வாழ்க்கையில் எவ்வளவு வலிகளை அவர் சந்திச்சிருப்பார். ஆகையினாலே தான் வலிகள் இல்லை என்றால் வாழ்க்கை இல்லைன்னு சொல்லிட்டு அதற்கு அடுத்து முத்தாய்ப்பாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய கருத்து, முயற்சி இல்லை என்றால் வெற்றி இல்லைன்னாங்க. முயன்றால் முடியாதது ஏதும் இல்லை அப்படிங்கிறாங்க. திருக்குறள் படிச்சிருப்பீங்க. திருக்குறளில் 616வது குறள் நீங்கள் மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கோணும். என்ன குறள் அப்படின்னா, முயற்சி திருவினையாக்கும், முயன்றின்மை இன்மை புகுத்தி விடும்னு போட்டிருக்காரு வள்ளுவர். வான்புகழ் வள்ளுவம் சொல்லுது என்ன? முயற்சி திருவினையாக்கும், முயன்றின்மை இன்மை புகுத்தி விடும். இதுக்கு என்ன அர்த்தம்? முயற்சி நீ செய்தால் பெருகும் செல்வம் சேரும், முயலாமல் நீ இருந்தால், சோம்பலாக நீ இருந்தால் வறுமை புகுந்து விடுங்கிற. ஆக வாழ்க்கையில் வறுமை கோட்டில் இருக்கக்கூடாது. நம்ம செல்வச் செழிப்போடு இருக்கணும்னா முயற்சி நமக்கு தேவை. முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார், இகழ்ச்சியே அடைய மாட்டாங்களா? முயற்சியும் பயிற்சியும் நமக்கு இருந்தால் வளர்ச்சி தானாகவே வந்து சேரும் என்ற நல்ல கருத்தை உங்களுக்கு தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கு விரயங்கள் அதிகரிக்கின்ற நாள் இந்த நாள். வீண் விரயங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். வீடு மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், வாகன மாற்றங்கள் போன்றவை பற்றியெல்லாம் சிந்திப்பீர்கள். குடியிருக்கும் விட்டால் உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரலாம். உங்களுடைய ராசியிலேயே ராகு இருக்கின்றார். 12ஆம் இடத்திலோ புதன், சுக்கிரன், வியாழன் 3 கிரகங்கள் இருக்கின்றன. தனாதிபதி உச்சம் பெற்று விரயஸ்தானத்தில் இருக்கின்ற பொழுது வரவை காட்டிலும் இருமடங்கு செலவாகலாம். வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாவது கடினம். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழ்நிலை கூட உங்களுக்கு உருவாகலாம். இந்த நாள் உங்களுக்கு மிக மிக கவனம் தேவைப்படுகின்ற நாள்.
ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு நம்பிக்கைகள் நடைபெறும் நாள். நண்பர்கள் நல்ல தகவலை கொண்டு வந்து சேர்ப்பார்கள். அத்தியாவசிய பொருட்களிலிருந்து ஆடம்பர பொருட்கள் வரை வீட்டிற்கு வாங்குவதற்காக செலவிடுவீர்கள். செவ்வாய் பலம் நன்றாக இருப்பதால் எதையும் துணிந்து முடிவெடுத்து செய்வீர்கள். அதே நேரத்தில் சனியும் நன்றாக இருக்கிறது. சனி வக்ர நிவர்த்தியானதால் உங்களுக்கு சஞ்சலங்கள் அகலும். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் எதை நோக்கி நீங்கள் லட்சிய பயணத்தை மேற்கொண்டீர்களோ அதை நிறைவேற்றுவதில் சனி பகவான் தான் செய்ய வேண்டும். அந்த அடிப்படையில் இன்று உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் இல்லம் தேடி வரப்போகிறது. புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். இந்த நாள் யோகமான நாள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் ஒருபுறம், 10ஆம் இடத்திலே குரு, 10இல் குரு இருந்தால் பதவி மாற்றம் என்பார்கள். எனவே திடீரென உத்தியோகத்தில் உங்களுக்கு மாற்றப்பட்டதாக ஒரு செய்திகள் வரலாம். என்ன இருந்தாலும் நீங்கள் இப்பொழுதே புதிய முயற்சிகளை செய்து கொள்வது நல்லது. அதே நேரத்தில் உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் புதன் கொஞ்சம் வலிமை இழந்து இருக்கின்றார். எனவே ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்த வேண்டும். திடீர் தாக்குதல்கள் உடல்நலத்தில் வரலாம். மருத்துவ செலவுகள் உண்டு. கடகராசி நேயர்களே, உங்களுக்கு அஷ்டமத்திலே சூரியன் 2க்கு அதிபதி 8இல் இருக்கின்ற பொழுது அரசு வழி தொல்லைகளை சந்திக்க நேரிடும். அரசியல்வாதிகளாலும் உங்களுக்கு பிரச்சனை வரலாம். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு குறையும். அதே இடத்தில் மேலதிகாரிகள் அல்லது மேலிடத்தில் உள்ளவர்கள் நிர்பந்தத்தின் காரணமாக திடீரென உங்களுக்கு பொறுப்புகள் கூட மாற்றப்படலாம். மிக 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 கவனம் தேவை. தொழில் உத்தியோகத்தில் மட்டுமல்ல, உங்களுடைய இன்றைய நாள் முழுவதும் நீங்கள் நிம்மதியோடு இருக்க வேண்டுமானால் வழிபாட்டில் கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக சூரிய வழிபாடு உங்களுக்கு சுகத்தை வழங்கும். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ராசிநாதன் சூரியன் உங்கள் ராசியை பார்க்கின்றார். எனவே யோசிக்காமல் நீங்கள் செய்த காரியங்களில் கூட வெற்றி கிடைக்கலாம். விடிகாலையிலேயே உங்களுக்கு வியக்கும் தகவல் வரப்போகின்றது. அரசியல்வாதிகளாலும் சரி, அரசு சார்ந்த பணியில் இருப்பவர்களாலும் சரி, உங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கும். அஷ்டமத்தில் குரு இருந்தாலும் அவரோடு புதனும் இணைந்திருக்கின்றார். எனவே தனவரவு உங்களுக்கு திருப்தியாகவே இருக்கின்றது. புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு உத்தியோகத்தில் உள்ளவர்களாக நீங்கள் இருந்தால் சக பணியாளர்களால் சில தொல்லைகளை சந்திக்க நேரிடும். கவனம் தேவை. கன்னிராசினியர்களே, உங்களுக்கெல்லாம் குரு பார்வை இருக்கின்றது. உங்கள் ராசிநாதன் புதன் 7ஆம் இடத்திலிருந்து சப்தம பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கின்றார். எனவே நீங்கள் எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். இல்லத்திலேயே நல்ல சம்பவங்கள் நடைபெறுவதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட புதிய வாய்ப்புகள் கைகூடி வரும். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி நீங்கள் தீட்டிய திட்டங்கள் எல்லாம் வெற்றி பெறும். இந்த நாள் யோகமான நாள். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திரனோடு கேது என்று இருக்கின்றார். மனச்சஞ்சலங்கள் அதிகரிக்கும். குழப்பங்கள் கூடுதலாக இருக்கும். ஒரு காரியத்தை செய்யும் போது இதை செய்வோமா, அதை செய்வோமா, செய்யலாமா வேண்டாமா என்றெல்லாம் சிந்திப்பீர்கள். என்ன இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல்களில் உங்களுக்கு கூடுதல் கவனம் தேவை. ஏமாற்றங்களை சந்திக்காமல் இருக்க எதிலும் விழிப்புணர்ச்சியோடு இருக்க வேண்டிய நாள் இந்த நாள்.
விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு உதவிகள் கிடைத்து உள்ளம் மகிழும் நாள். இன்று பதவியில் உள்ளவர்கள் உங்களுக்கு உதவிகளை செய்ய முன் வருவார்கள். என்றைக்கோ நீங்கள் கொடுத்த தொகை இன்று வசூலாகலாம். மூன்றில் சனி இருப்பதால் முன்னேற்றத்தை பாதையை நோக்கி நீங்கள் அடியெடுத்து வைக்கப் போகின்றீர்கள். பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியும். சகோதர ஒற்றுமை பலப்படும். விலகிச் சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து இணையலாம். இந்த நாள் உங்களுக்கு நீங்கள் எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் நாள். தனுசு ராசி நேயர்களே, இரண்டிலே சனி, மூன்றிலே சூரியன், நான்காம் இடத்திலே புதன், வியாழன், சுக்கிரன். இந்த அடிப்படையில் இருக்கின்ற பொழுது பொதுவாக ராசிநாதன் சுகஸ்தானத்தில் இருப்பதனாலே ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். ஆனால் அவரோடு பகைக்கிரகம் இருப்பதனாலே உடன் இருப்பவர்கள் உங்களுக்கு பகையாகலாம். எதிர்ப்புக்கு மத்தியில் உங்களுக்கு சில பலன்கள் தான் இன்று நடைபெறப் போகின்றது. அருகில் இருப்பவர்களை நம்பி நீங்கள் எதுவும் செய்ய இயலாது, எதுவும் சொல்லவும் முடியாது. ஒரு சில பொறுப்புகளை அவரிடம் ஒப்படைத்தால் மீண்டும் உங்களுக்கே அது திரும்பி வரலாம். என்ன இருந்தாலும் உங்களுக்கு மனப்பயம் அதிகரிக்கின்ற நாள் இந்த நாள். இன்று உங்களுக்கு சுவாதி நட்சத்திரம் என்பதால் நரசிம்மர் வழிபாடு நன்மை தரும். மகர ராசி நேயர்களே, ஜென்மச்சனியின் ஆதிக்கம் ஒரு புறம், இரண்டிலே சூரியன் மற்றொரு புறம். எனவே வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாகும் என்றாலும் கூட சில மனக்கவலைகள் தரக்கூடிய சம்பவங்களும் இந்த இல்லத்திலே நடைபெறலாம். இரண்டிலே சூரியன் இருக்கின்ற பொழுது உங்களுக்கு கொஞ்சம் கோபம் அதிகரிக்கும். கோபத்தின் காரணமாக சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். உத்தியோகத்தில் கூட பதவியில் ஏதேனும் குறுக்கீடுகள் வரலாம். என்ன இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நேரம். சனி விலகும் வரை பொறுமையாக செயல்படுவது நல்லது. உடன் இருப்பவர்களையும் உடன் பிறப்புகளையும் அனுசரித்து செல்வதன் மூலமே இன்று ஆதாயம் கிடைக்கும். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு பயணங்களால் பலன் கிடைக்கும் நாள். பணிச்சுமை அதிகரித்தாலும் கூட சிறப்பாக செய்து முடித்து விடுவீர்கள். பாராட்டும் புகழும் உங்களுக்கு உண்டு. வீடு தேடி வரும் விருந்தினர்கள், அதிலும் விஐபிக்கள் உங்களை தேடி வரலாம். அவர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல தகவல் கிடைக்கும். இரண்டிலே குரு இருப்பதால் நீங்கள் குடும்ப பிரச்சனைகள், குடிகட்டி பறந்த குடும்ப பிரச்சனைகள் படிப்படியாக தீரும். பணக்கவலையும் அகலும். இந்த நாள் நீங்கள் எதை செய்ய நினைத்தீர்களோ அதை செய்து முடிக்கும் நாளாகவே அமைகின்றது. மீனராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எதை செய்தாலும் நீங்கள் துணிந்து செய்ய இயலாது. குடும்பச் சுமை அதிகரிக்கும். வீட்டுச் செலவுகள் கூடுகிறது என்று நீங்கள் நினைப்பீர்கள். விருப்பங்கள் நிறைவேறுவதில் தாமதங்கள் ஏற்படலாம். உடன் இருப்பவர்களிடம் ஏதேனும் ஒரு யோசனைகளை கேட்டால் அது சிறப்பாக நடைபெறாது. அது மட்டுமல்ல, உங்களுக்கு அருகில் இருப்பவர்களே உங்களுக்கு எதிரியாக இருக்கலாம். மிக மிக கவனம் தேவை. உங்கள் முன்னேற்றத்தை நீங்கள் மற்றவர்களிடம் அது காரியம் முடிவடையும் வரை சொல்ல வேண்டாம். அதே நேரத்தில் ஜென்மத்திற்கு இருப்பதால் மலைபோல் வந்த துயர் பனிபோல் விலக வேண்டுமானால் உங்களுக்கு குருபலம் நன்றாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இன்று அருகில் இருக்கும் சிவாலயம் சென்று குருவை வழிபடுவதன் மூலம் நன்மைகளை வரவழைத்துக் கொள்ள இயலும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.